அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் கேட்ட பதிவு தான். அப்படி என்ன பதிவு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது பயனுள்ள பதிவு. இந்த பதிவானது உங்களுக்கு பயனில்லை என்றாலும் யாருக்கு பயன்படும் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில குழந்தைகள், சில தெய்வத்தின் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விரைந்து பேசிடுவாங்க, சற்று பேசிடுவாங்க. அதாவது மடை திறந்த வெள்ளம் போல பேச ஆரம்பிச்சிருவாங்க. சில தெய்வத்தின் குழந்தைகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, மெதுவாக தான் பேசுவாங்க, மெதுவாக பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மால் வந்து அதை கேட்க நமக்கு வந்து நேரமே போதாது அப்படிங்கிற அளவு நம்மிடம் வந்து அவர்கள் பேசுவார்கள். அந்த வகையில் சில குழந்தைகள் பேசுறது கொஞ்சம் நேரம் எடுக்குது, கொஞ்ச நாள் எடுக்குது. இத்தனை வயசாயிடுச்சு, என்னோட குழந்தை ஒழுங்காக பேச மாட்டேங்கிறா, பேசவே மாட்டேங்கிறாங்க, திக்கி பேசுகிறாங்க, யோசித்து பேசுகிறாங்க, தெளிவாக பேசலை. நிறைய பேர் பெரியவங்களே கூட, நல்லா வளர்ந்தவங்களே கூட அந்த பேச்சில் தெளிவு இருக்காது, அந்த உச்சரிப்பானது தெளிவாக இருக்காது. அப்படி யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே இந்த பதிவானது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போது இந்த பதிவை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சௌந்தர்ய லகரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு. இந்த சௌந்தர்ய லகரி அப்படிங்கிற இந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளை சிவபெருமானே அம்பாளை உருக உருக ரசித்து மனதார நினைத்து அம்பாளுடைய ஒவ்வொரு பாகங்களையும் ஒரு சக்கரமாகவும் அதே போன்று மந்திரங்களாகவும் வடித்து அவர் இயற்றிய ஸ்லோகங்கள், அவர் இயற்றிய பாடல்கள் தான் இந்த சௌந்தர்ய லகரி அப்படிங்கிறது. இதற்கு ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசங்கரர் ஒரு முறை வந்து கைலாசத்திற்கு போனாராம். போயிட்டு அங்கே தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம், சிவபெருமானையும் பார்வதி தாயையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது இவர் போனது வந்து மிகவும் இளமையான வயதில் போயிட்டு அவர் வந்து அங்கே தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது பார்வதி தாய் என்ன பண்ணுறாங்கன்னா, சிவபெருமான் கிட்ட, நம்மை தரிசிக்க நம் குழந்தை ஒன்று வந்துள்ளது, வெறும் கையோடு அவரை அனுப்பக்கூடாது, அதனால நாம் ஏதாவது கொடுத்து தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் என்ன நினைச்சாருன்னா, அவரை இயற்றிய அந்த சௌந்தர்ய லகரி நூலை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்களாம். ஆனால் மேலே இருந்து அவர் இயற்றிய நூல் இரண்டு பாகங்களாக இயற்றியிருந்தார். எப்படின்னா, மொத்தம் இந்த நூலில் 100 பாடல்கள் இருக்கும். இந்த 100 பாடல்களில் 41 பாடல்கள் தனியாகவும் 59 பாடல்கள் தனியாகவும் இரண்டு இரண்டு பிரிவுகளாக இயற்றியிருந்தார். அதில் அந்த இரண்டு நூல்களையும் அவங்க கீழே போட்டாங்களாம் ஆதிசங்கரருக்காக. தியானத்தில் இருந்த ஆதிசங்கரர் அவரையும் அறியாமல் அந்த நூலை பிடிக்க முற்பட்ட போது ஒரே ஒரு நூலை மட்டுமே அவரால் பிடிக்க முடிந்தது. மற்றொரு நூலானது நந்தி பகவான் பிடித்து விட்டார். அவர் தவறவிட்ட மற்றொரு நூலை நந்தி பகவான் கையில் பிடித்து கொண்டார். நந்தி பகவான் பிடித்த நூலை நந்தி பகவான் திரும்ப ஆதிசங்கரரிடம் தரவில்லை, தரவும் மறுத்தார். எனவே கவலையுற்ற ஆதிசங்கரர் சிவபெருமானையும் பார்வதி தாயையும் நோக்கி, நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேனே, நீங்க எனக்கு கொடுத்த ஒரு விஷயத்தை நான் தவற விட்டுட்டேனேன்னுட்டு மிகவும் வருத்தத்துடன் பார்த்தாராம். அவர் முன்னால் காட்சியளித்த சிவபெருமானும் பார்வதி தாயும், கவலையே படாத, நீ வச்சிருக்க இந்த 41 பாடல்களும் மந்திர தந்திரங்கள் நிறைந்த பார்வதி தாயோடைய பாகங்கள் ஒவ்வொன்றையும் குறிக்கக்கூடிய சக்கரங்கள் மந்திரங்களால் உருவாக்கப்பட்ட பாடல். இந்த பாடலின் உதவியுடன் இதை மூலமாக வைத்துக்கொண்டு அடுத்த 59 பாடல்களையும் நீரே இயற்றுக அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு மிகவும் மனம் மகிழ்ந்த ஆதிசங்கரர் அந்த 41 பாடல்களையும் வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில தான் இந்த 59 பாடல்களையும் இயற்றியிருக்கிறார். இந்த 59 பாடல்கள் தனியாக, 41 பாடல்கள் தனியாக. முதல் இருக்கும் அந்த 41 பாடல்களும் அப்பன் சிவபெருமானாலேயே இயற்றப்பட்டது, சரிங்களா? அதை வச்சு அதை பார்த்து அதன் மூலமாக எழுதப்பட்டது தான் இந்த 59 பாடல்கள் நம்ம ஆதிசங்கரரால். இதில் முதல் அந்த 41 பாடல்கள் ஆனந்த லகரி என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்று ஆதிசங்கரால் இயற்றப்பட்ட இந்த 59 பாடல்களானது சௌந்தர்ய லகரி என்று அழைக்கப்படுகிறது. மொத்தம் 100 பாடல்கள். இதை தவிர்த்தும் 40 பாடல்கள் இருக்கு என்று கூறப்படுகிறது. சமஸ்கிருத மொழியில் பொறுத்தவரை இந்த 100 பாடல்களுக்கு கிட்டத்தட்ட 36 உரைகள் கொடுத்திருக்காங்களாம். இது மிகவும் சிறந்த விஷயம். இந்த பாடலானது சொல் நயத்தாலோ அல்லது பொருள் நயத்தாலோ, சொல் அழகினாலோ அல்லது பொருளின் அழகினாலோ, தேவியை பாடியுள்ள பாங்கின் அழகினாலோ இயற்றிய நாள் முதல் இன்று வரை பல மக்களாலும் நம்பிக்கையுடன் மனமகிழ்ச்சியுடன் மனனம் செய்யப்பட்டு வருகிறது. அதனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த பாடலுங்க இந்த சௌந்தர்ய லகரி. எப்படி லலிதா சகஸ்ரநாமம் ஒவ்வொரு நாமாக்களுக்கு ஒரு சக்தி இருக்கு, எப்படி திருப்புகழ்லையும் நம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் கொடுக்கப்பட்டிருக்கோ, அதே போல சௌந்தர்ய லகரி பாடலிலும் உள்ள ஒவ்வொரு ஸ்லோகமும் கண்டிப்பாக நம் தேவைகளை பூர்த்தி செய்ய வல்லதாக உள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வகையில் இன்று நான் உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் கொடுக்க போகிறேன். இது கொஞ்சம் கடினமானதாக இருந்தாலும் கூட எளிமையாக உங்களால் பாராயணம் செய்ய முடியும் நம்பிக்கையுடன். இதை உங்களால் பாராயணம் செய்ய முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அம்பாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். சரி, என்ன பண்ணணும், இது எதுக்காகன்னு சொல்கிறேன். பேச்சு திறன் குறைவாக இருக்கிறவங்க, குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், இது முக்கியமாக சொல்லப்படுறது குழந்தைகளுக்காக நான் கொடுக்குறேன். சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பேச்சு திறன் குறைவாக இருக்குங்கிற பட்சத்தில் மந்திரத்தை பயன்படுத்திக்கலாங்க. நான்கே வரியாக இருந்தாலும் கூட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் இந்த பாடலை நீங்கள் தினமும் பாராயணம் செய்கிறது மூலயமா கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள் அழகாக மடை திறந்த வெள்ளம் போல பேசுவாங்க. சொல்ல முடியாது, கவிதைகள் இயற்றும் அளவிற்கு கூட அவங்க திறமை வாய்ந்தவர்களாக எதிர்காலத்தில் உருவாகலாம். கண்டிப்பாக இது சின்ன குழந்தைங்க முதல் பெரியவர்கள் வரை யாருக்கு தேவை இருக்கோ அவங்க பயன்படுத்திக்கலாம். சரி, இதோ அந்த ஸ்லோகம்.
त्वदीयं सौन्दर्यं तुहिनगिरिकन्ये तुलयितुं कवित्रा कल्पन्ते कदमभिविरिञ्जे प्रभृतयक यदा लोकौत्सुक्या तमरललनायान्ति मनसा तपोभिर्दुष्प्रापा मभिकृष्य सायुज्य पदवी।
அம்பாளுடைய படம் கண்டிப்பாக நம் வீட்டில் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, அம்பாளுடைய படத்தின் முன்னால் ஒரு விளக்கு எப்பயும் நீங்கள் ஏற்ற பழக்கம் இருந்துச்சுன்னா அது அதுவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளி டம்ளரோ கிண்ணமோ உங்களால் உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை வாங்கிக்கோங்க. புதுசாக வாங்கிக்கோங்க. உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதற்காக நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்னா திரும்ப அதை வேறு எதற்காகவும் பயன்படுத்தக்கூடாது. அது மாதிரி ஒரு தனியாக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளரோ கிண்ணமோ வெள்ளியில் சின்னதாக இருந்தால் கூட போதும். இல்லைங்க என்னால் முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணாடியில் வாங்கிக்கோங்க. கண்ணாடி டம்ளர் கிண்ணம் ஏதாவது வாங்கிக்கோங்க. டம்ளராக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் காலையில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் விளக்கை ஏற்றி நீங்கள் பூஜை செய்யும் பொழுது தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல போறீங்க. அம்பாளை நினைத்து அம்பாளுடைய அழகை வர்ணித்து தான் இந்த மந்திரம் இருக்கு. அதை தான் நீங்கள் தினமும் பாராயணம் செய்ய போறீங்க. நீங்கள் பாராயணம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த டம்ளரில் தண்ணீரை நிரப்பிடுங்க. எச்சில் படாத சுத்தமான தண்ணீராக இருக்க வேண்டும். தினமும் புதுசாக நீங்கள் தண்ணீர் நிரப்பி வைக்கணும். உங்கள் குழந்தை யாருக்கு இந்த பலன் கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த குழந்தைய உங்களுடைய மடியில் வச்சுக்கோங்க. அம்மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்பாவாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, மடியில் வச்சுக்கிட்டு அம்பாளின் முன்னால் அமர்ந்து இந்த ஸ்லோகம் தினமும் 9 முறை அல்லது 11 முறை சொல்லுங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு சொல்லுங்க. குழந்தைய நீங்க சொல்லி உங்க பின்னால் அவங்கள சொல்ல சொல்லுங்க. அவங்க முயற்சி செய்வாங்க, கண்டிப்பா முயற்சி செய்வாங்க. முயற்சி செய்ய செய்ய தான் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை யாருக்கு தேவையோ அவங்களுக்கு, ஒரு ஆளுக்கு தான் ஒரு டம்ளர், யாருக்கு தேவையோ உங்களுடைய குழந்தைக்காக நீங்க செய்றீங்க அப்படின்னா முடிச்சுட்டு அந்த பூஜை அறையிலேயே உங்க குழந்தைய அந்த தண்ணியை குடிக்க சொல்லிடுங்க. இது போலதான் தினமும் நீங்க செய்யணும். எப்போது ஒருவரின் நாவிலிருந்து அம்பிகையின் மந்திரங்கள் தெளிவாக வருகின்றதோ அவருக்கு கண்டிப்பாக தாயாரின் அருள் பரிபூரணமாக இருக்கிறது என்று அர்த்தம். அதனால கவலையே பட வேண்டாம். உங்க குழந்தை ரொம்ப அழகா பேசும். உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவீங்க. யாருக்கு இந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். எதிர்காலத்தில் நல்ல பேச்சாற்றலுடன் நல்ல ஒரு பெயருடன் அவங்களால திகழ முடியும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்குங்கிற பட்சத்தில் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன் இல்லைனாலும் யாருக்கு பயன்படும் அப்படிங்கிறது இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலம் அவங்க பயன்பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. இந்த பதிவுக்கு லைக் கொடுங்க. லைக் கொடுக்கறது மூலயமா இந்த பதிவானது நிறைய பேருக்கு போய் சேரும். அதன் மூலம் நிறைய பேருக்கு பயன் கிடைக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.